Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 6ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் சௌந்தரிய லஹரி. அதில் காமனை வெற்றி வீரனாக்கிய கடாட்ச சக்தி நேற்றைய தொடர்ச்சி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் தெய்வத்தின் குரல் பகுதிகள் 6ஆம் பாகம் இப்போ தொடர்ந்து படிச்சுட்ருக்கோம். 5 பாகம் தனித்தனி எபிசோடாக இருக்குது. மகாபெரிவாருளால் 7 பாகங்களையும் நல்லபடியாக நம்ம படித்து முடிக்கணும். இப்போ இன்னைக்குரியதை நாம் பார்த்துடலாம். தனு பௌஸ்பம் மௌர்வி மதுகரமயி பஞ்ச விசிகா. இப்படி தனுசா அதன் நானா அம்பா எதுவுமே வழக்கமாக எப்படி இருக்கணுமோ அதற்கு வித்தியாசமாக உக்கிர அம்சமே இல்லாமல் வலுவே இல்லாமல் இருக்கின்றன. ஒருவேளை சில சோப்லாங்கி ராஜாக்கள் அவர்களுக்கு கப்பம் கட்டிக்கொண்டு ஆனாலும் நல்ல பலிஷ்டர்களாக உள்ள சாமந்தர் என்ற குறுநில மன்னர்களின் பலத்திலேயே தாங்களும் வெற்றி வாகை சூடிக்கொண்டு போவதுண்டு. அப்படி இந்த காமராஜாவுக்கு அசிஸ்டண்டாக யாராவது முரட்டு பலிஷ்டன் இருப்பானோ என்று பார்த்தால் அங்கேயும் ஏமாற்றம்தான். வசந்த சாமந்த மன்மதனின் சாமந்தன் அசிஸ்டன்ட் கூட்டாளி யாரென்றால் வசந்தன் என்பவன். வசந்த காலமே ஒரு ஆக்கிருதி எடுத்துக்கொண்டு ஜனங்களுக்கு காமத்தை தூண்டிவிட்டு மன்மதனுக்கு சேவை பண்ண வசந்தன் என்ற பெயரில் கூட்டாளியாக கூட வருவதாக சொல்வார்கள். குளிரும் இல்லாமல் வெயிலும் இல்லாமல் பரமஹிதமாக இருக்கப்பட்ட இளவேனில் என்பதன் மூர்த்தியாக இருப்பவன் அவன். அவன் வந்துவிட்டால் இலையுதிர்ந்த விருட்சங்களெல்லாம் பச்சென்று ட்ரெஸ் போட்டுக்கொண்டு நிழல் கொடுக்க ஆரம்பித்துவிடும். ஏகமாக பூக்கவும் ஆரம்பித்துவிடும். புஷ்ப சமயம் என்றே வசந்த ரிதுவுக்கு ஒரு பேர். வெயிலும் உக்கிரமில்லாமல் குளிரும் கடுமையாயில்லாமல் கண்ணுக்கும் மூக்குக்கும் விருந்தாக இருக்கிற ரிது அது. இந்த குணங்களோடு ஒருவன் சண்டைக்காரனுக்கு கூட்டாளியாக போனால் ரொம்ப வேடிக்கைதானே. ஆக்னேயாஸ்திரம் அல்லது உடம்பெல்லாம் ஜில்லிட்டு மரத்து போகும்படியாக செய்கிற ஸ்தம்பனாஸ்திரம் போடுவது சத்துருக்களின் வழக்கம். இங்கேயோ பரம சௌக்கியமான சீதோஷ்ணத்தை பரப்பும் வசந்தன் சத்ரு பட்சத்தில் கூட போகிறான்.
மன்மதன் ஏறி போகிற ரதம் என்னவென்று பார்த்தால் இன்னும் சிரிப்பு வருகிறது. மலைய மருத் ஆயோதன ரத, ஆயோதன யுத்தத்திற்கான ரதம். மலைய மருத், மலைய பர்வதம் என்கிற பொதிய மலையிலிருந்து வீசுகிற காற்று, அதாவது சந்தன வாசனையோடு குழு குழுவென்று வீசுகிற தென்றல். விஷ கேஸ்களை பரப்பிக்கொண்டு வருவதற்கு பதில் இந்த சண்டைக்காரன் ரொம்பவும் ரம்யமான மந்த மாருதத்தையே ரதமாக்கி பரப்பிக்கொண்டு போகிறான். மந்தம் என்பதால் அதுவும் உக்கிரமில்லை, வலிவானதில்லை என்று தெரிகிறது. ஆயுதங்கள் கண்ணுக்காவது வில்லு அம்பு என்ற ஸ்தானத்தில் தெரிந்தன. சகாவான வசந்த ரிதுவும் ஏறி வருகிற தென்றல் தேரும் கண்ணுக்கே தெரியவில்லை. மொட்டை மொட்டையாய் நிற்கிற மரங்கள் குப்பென்று துளிர்ப்பதையும் மல்லியும் மாம்பூவும் மணக்க ஆரம்பிப்பதையும் பார்த்துத்தான் வசந்தன் வந்ததை புரிந்து கொள்ள வேண்டும். ஹிதமாக நம் மேலே படுவதைக் கொண்டுதான் மந்த மாருத தேர் வந்திருப்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மேலே முட்டி மோதி அரைத்து கொண்டு போகிற டாங்குக்கு பதில் இப்படி ஒரு சத்ரு வாகனம். எல்லாவற்றையும் விட பெரிய விசித்திரம், அந்த யுத்த வீரன் இருக்கிறானே மன்மதன், அவன் எப்படி இருக்கிறான்? அனங்க, அவன் அனங்கனாக இருக்கிறான். மதனன், மன்மதன், மாறன், கந்தர்வன், காமன் என்றிப்படி அவனுக்கு அநேகம் பேர் இருந்தாலும் ஆச்சாரியார் அர்த்த புஷ்டியோடுதான் இந்த இடத்தில் அனங்கன் என்ற பெயரை பொறுக்கி எடுத்து போட்டிருக்கிறார். அந்த பேருக்கு என்ன அர்த்தம்? அனங்கன் என்றால் அன் கூட்டல் அங்கன், அதாவது அங்கம் இல்லாதவன், ரூபமே இல்லாதவன் மன்மதன். பரமேஸ்வரன் அவனை பஸ்மீகரம் பண்ணியதற்கப்புறம் அம்பாள் அவனுக்கு மறுபடி ஜீவன் கொடுத்தாலும் ரூபம் கொடுக்கவில்லை. அகத்துக்காரர் பண்ணியதை அப்படியே மாற்றி பண்ணினதாக இருக்க வேண்டாம் என்று அவனுடைய ஜீவனை மாத்திரம் உயிர்ப்பித்து கொடுத்துவிட்டு உருவத்தை மறுபடி சிருஷ்டித்து கொடுக்காமல் நிறுத்தி கொண்டாள். அவனுடைய பத்னியான ரதியிடம் பரிதாபத்தினால் அவளுக்கு மட்டும் அவன் ரூபத்தோடு தெரியும்படி அனுகிரகித்தாள். ரூபம் இல்லாமலே லைட், சவுண்ட் முதலிய ஃபோர்ஸ்கள், காற்று கூட இருப்பது போல அவனையும் ஒரு ஃபோர்ஸாக வைத்தாள். யுத்த வீரன் என்றால் நல்ல புஷ்டியாக, கரணை கரணையாக, கை காலும் வாட்டசாட்டமான உடம்பாகவும் இருப்பான். மீசையை முறுக்கி விட்டு கொண்டு பார்த்தாலே பயப்படும்படி இருப்பான். நம் கதையில் பார்த்தால் அப்படியெல்லாம் இல்லாதது மட்டுமில்லை.
ஆஜானுபாகுவாக இல்லாவிட்டாலும் சோனியாக கூட மன்மதன் என்று காட்டவே ஒரு உருவம் இல்லாமல் இருக்கிறான். உருவிலி என்றே சொல்லப்படுபவனாக இருக்கிறான். வசந்தனுக்கும் ரூபமில்லை என்றாலும் நேச்சரின் செழுமையிலிருந்து கெஸ் பண்ணி கொள்ளலாம். மலைய மாருத தேரையும் மேலே படும் தென்றலிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். இதையெல்லாம் அங்கமாக சேர்த்து கொண்டு மூலமான அங்கியாக இருக்கிறானே, அவனைத்தான் ஒரு விதத்திலும் கெஸ் பண்ண முடியாமல் முழு அனங்கனாக இருக்கிறான். தெரிந்து கொள்ள முடியாமலே உள்ளே புகுந்து கொண்டு ஆட்டுவிக்கிற அதி சூக்ஷம ஃபோர்ஸ். எத்தனை வேடிக்கை! சரீரமே இல்லாத ஒருத்தன் சக்தியே இல்லாத உபகரணங்களை கொண்டே சர்வ லோகத்தையும் ஜெயிக்கிறானே. திரிபுர சம்ஹார காலத்தில் பரமேஸ்வரனுக்கு ரொம்ப பலமான சக்தி வாய்ந்த மேரு தனுஷ் வாசுகினான் சாக்ஷாத் மகாவிஷ்ணுவே அம்பு, சூரிய சந்திரர்கள் ரதச்சக்கரம், பூமி தேர்தட்டு, சாரதியாக பிரம்மா என்று ஜமா சேர்ந்தது. அப்படி இருந்தும் அதொன்றையும் பிரயோஜனப்படுத்தி கொள்ளாமலே அவர் ஒரு சிரிப்பு சிரித்தார். அவ்வளவுதான். கையை காலை தூக்கி குஸ்தி மல்லு போடவில்லை, சும்மா சிரித்தார். பராசக்தியை உள்ளே வைத்து கொண்டிருக்கும் எனக்கா சகாயம் தேவை என்று இதுகளெல்லாம் வந்திருக்கின்றன என்று நினைத்து சிரித்து கொண்டார். உடனேயே திரிபுரசுரர்கள் பஸ்மமாகி விட்டார்கள். சக்தி வாய்ந்த உபகரணங்கள் இருந்தும் அவற்றை அவர் பிரயோஜனம் செய்து கொள்ளாமலே ஜெயித்தார். சக்தியே இல்லாத உபகரணங்களை வைத்துக்கொண்டு மன்மதன் ஜெயிக்கிறான். இரண்டிற்கும் காரணம் ஒன்றேதான், ஒரே அம்பாள்தான். சுவாமிக்கு உள்ளேயே அவள் பராசக்தியாக இருந்து கொண்டு வெற்றியை சாதித்து கொடுத்தாள். இங்கே மன்மதனுக்கு அவள் தன் சக்தியில் லவலேசம் கடாட்சத்தால் அனுகிரகித்தே ஜகத் முழுவதிலும் அவனை ஜெயசாலியாக்கியிருக்கிறாள். ஒரே திராபையான உபகரணங்களை வைத்துக்கொண்டும் அவனே உடம்பில்லாத அனங்கனாக இருந்த போதிலும் ததாபி இப்படியெல்லாம் இருந்த போதிலும் ஏக தான் ஒருவன் மாத்திரமாக இருந்து கொண்டே பேருக்கு வசந்தன் என்று ஒரு கூட்டாளி இருந்தாலும் வேறே சேனை ஆணை குதிரை எதுவும் இல்லாமல் மன்மதன் ஒருவன் மாத்திரமாக இருந்து கொண்டே காமபி கிருபாம் என்னவென்றே சொல்லத் தெரியாத உன் கிருபையில் ஏதோ கொஞ்சத்தை உன் என்பது அம்பாளை ஹிமகிரி சுதே என்று கூப்பிட்டு உன்னுடைய கிருபையில் ஏதோ கொஞ்சத்தை என்கிறார். அந்த கிருபையை அவளுடைய கடாட்சத்தின் மூலம் மன்மதன் பெறுவதை தே அபாங்காத் லப்த்வா என்கிறார்.
அபாங்காத் தே என்று ஸ்லோகத்தில் வருவதை தே உன்னுடைய அபாங்காத் கடாட்சத்தால் என்று அர்த்தம் செய்து கொள்ள வேண்டும். அம்பாளுடைய கடாட்சத்தால் ஏதோ கொஞ்சம் கிருபை பெற்றே மன்மதன் தனியொருவனாக திராபை உபகரணங்களை வைத்துக்கொண்டும் ஜகதிதம் இதம் ஜகத் இந்த ஜகத்தை சர்வம் ஜகத்து பூராவையும் விஜயதே ஜெயித்து விடுகிறான். இப்படி சிருஷ்டிக்கு அனுகிரகம் பண்ணுவது சப்பிரபஞ்சத்தை சேர்ந்த மாயா காரியம். இதற்கு கடாட்சலேசம் போதும். திரிபுர சம்ஹாரம் என்பது ஸ்தூல சூக்ஷம காரண சரீரங்களை நிராகரணம் பண்ணி நிராகரித்து மகா காரணமான பிரம்மமாக நிற்பது. அது நிஷ்பிரபஞ்சத்தில் சேர்க்கும் காரியம். அதற்கு அவளே உள்ளே பூரண சக்தியாக இருந்து நடத்தி கொடுத்தால்தான் முடியும். திரிபுர தகனம் பண்ணியவர் இந்த காமனையுமே தகனம் பண்ணினாரென்றால் அதற்கு காரணம் அவரிடமிருந்த பரிபூரண சக்தி விலாசத்திடம் இவன் பெற்றிருந்த துளி போற அனுகிரக சக்தி எடுபடாமல் அமுங்கி போனதுதான். காமன் ஜெயித்ததை அவனை அம்பாள் ஜெயிக்க வைத்ததை சொல்லும்போது அதோடு விட்டுவிடக்கூடாது. அவனை நாம் ஜெயித்தாக வேண்டும். காம ஜெயம் பண்ணியாக வேண்டும். ஈஸ்வரன் விஷயத்தில் அதற்கும் அம்பாளே உள்ளே நின்று சக்தி கொடுத்திருக்கிறாள் என்பதையும் இங்கே நாம் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். நமக்கு வேண்டியது அனுகிரகம்தான். ஆக்கின சக்திதான் அளிக்கவும் முடியும் என்பதற்காகத்தான் இங்கே ஆச்சாரியால் ஆக்கின சக்தியை சொல்வது. அவனுக்கு சக்தியே இல்லாத உபகரணங்களை அவள் தந்திருப்பதும் உயர்ந்த தாத்பரியத்தின் மேலேதான். அவற்றை வைத்து கொண்டும் ஜெயித்தால்தான் அவனுக்கு அம்பாள் பிச்சையால் தான் ஜெயிக்கிறோம் என்ற அடக்கம் இருக்கும். இல்லாவிட்டால் அகம்பாவம் வந்துவிடும் என்ற கருணையாலேயே இந்த மாதிரி சாமக்கிரிகளை கொடுத்தது. அனங்கனான அவன் ஒரு காலத்தில் சர்வாங்க சுந்தரமான சரீரம் பெற்றிருந்தவன்தான். மன்மதன் மாதிரி என்று இன்றைக்கும் வசனம் இருப்பதற்கு காரணம் அன்றைக்கு அவன் அழகிலே முதலான சரீரம் பெற்றிருந்ததுதான். அந்த அகம்பாவம் அவனுக்கு அப்போது இருந்தது. அப்போது தேவர்கள் சூரபத்மாசுரனிடம் அவதிப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஈஸ்வரனுக்கு ஒரு புத்திரன் உண்டானால்தான் சூரனை கொல்ல முடியும் என்பதால் அப்போது தட்சிணாமூர்த்தியாக தபஸ்வி கோலத்தில் இருந்த ஈஸ்வரனுக்கு பர்வத ராஜகுமாரியாக அவதரித்திருந்த அம்பாளிடம் பிரேமையை தோற்றுவிக்க வேண்டுமென்று மன்மதனிடம் சொல்லி அனுப்பி வைத்தார்கள். நம்முடைய ஸ்லோகத்தில் ஹிமகிரிசுதே என்று வருகிறது.
பர்வத ராஜகுமாரியைத்தான் அப்படி சொல்வது. அம்பாள் எடுத்துக்கொண்ட அநேக அவதாரங்களில் இதன் போதுதான் ஈஸ்வரன் முதலில் மன்மதனை தகனம் பண்ணிவிட்டு அப்புறம் மனஸ் மாறி அவளிடம் பிரேமை கொண்டு கல்யாணம் செய்து கொண்டதால் அந்த பெயரை இங்கே போட்டதில் தனி பொருத்தம் இருக்கிறது. அது பின்கதை. முதலில் தேவர்கள் சுவாமியிடம் ஸ்ருங்கார எண்ணத்தை உண்டாக்கச் சொல்லி மன்மதனை அனுப்பினார்கள். ஓ, நாம் பரமேஸ்வரன் மனசையே கலக்கி ஜெயிக்கக்கூடிய மகாசக்திமானா என்ற அகம்பாவமும் அவனுக்கு சேர்ந்தது. மன்மதன் என்றால் மனசை கலக்குகிறவன் என்றுதான் அர்த்தம். கடைவதை மதனம் என்பது. சிராப்தி மதனம் என்று பாற்கடலை கடைந்ததை சொல்கிறோம் அல்லவா? மனசை மதனம் பண்ணுபவன் மன்மதன். கலக்க முடியாத வைராகிய பர்வதமாயிருந்த சுவாமியை கலக்க முடியும் என்ற அகம்பாவத்துடன் போனான். அப்புறம் என்ன ஆச்சு? அவர் இவனை இருந்த இடம் தெரியாமல் பொசுக்கி விட்டார். பிற்பாடு அம்பாள் புத்துயிர் கொடுத்தாள். ஆனால் இப்போது தன்னால் எதுவும் முடியும் என்ற அகம்பாவம் அவனுக்கு போய்விட்டிருந்தது. அப்புறம் சுவாமியையும் அவன் ஜெயித்து, அதுதான் முக்கியமாக காமாட்சி விஷயமான காமாட்சி விலாசம் என்ற புராணமாக ஆனாலும் அது மன்மத புராணமாயில்லாமல் காமாட்சி புராணமாக இருப்பதாலேயே அந்த ஜெயத்திற்கான சக்தி முழுவதும் அவள் தந்ததாலேயே என்று தெரிந்து கொள்ளலாம். இதை ரொம்பவும் அடக்கத்துடன் மன்மதனும் தெரிந்து கொண்டிருந்ததாகவே அந்த புராண கதை காட்டுகிறது. என் சக்தியால் ஜெயிக்கப் போகிறேனாக்கும் என்று இப்போது அவன் சுவாமியிடம் போகாமல் என் தாயாரின் அனுகிரக சக்தி எனக்கும் ஜெயம் வாங்கி தரப்போகிறது என்ற ஸ்பிரிட்டிலேயே போய் அப்படியே ஜெயித்தான். அதாவது அவன் சிவ நேத்ராக்னியில் பஸ்மமான போதே அவனுக்கு சொந்த சக்தியில் இருந்த அகம்பாவமும் பஸ்மமாகிவிட்டது. தன்னுடைய ரூப சம்பத்தை பற்றி அவனுக்கு இருந்த அகம்பாவமும் போக வேண்டுமென்றுதான் மறுபடி அம்பாள் அவனை உயிர்ப்பித்த போது உயிர்ப்பிக்க மட்டும் செய்தாலேயொழிய உடம்பை கொடுக்கவில்லை, உயிர்ப்பித்தாலேயொழிய உடற்பிக்கவில்லை, உருவிலியாக பண்ணிவிட்டாள். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்று பழமொழி. தர்ப்பையும் புல் தினுசை சேர்ந்ததே. தூய புல்லானதால் தூப்புல் என்று அதற்கு பேர். காஞ்சிபுரத்தில் தர்ப்பை நிறைய மண்டி வளர்ந்த ஒரு இடத்திற்கு தூப்புல் என்றே பேர். வேதாந்த தேசிகர் அங்கேதான் பிறந்தார். காக்காசுரனை வதம் பண்ணுவதற்காக ராமர் ஒரு தர்ப்பை புல்லைத்தான் அஸ்திரமாக போட்டார். அதற்கு ஈடு கொடுக்க முடியாமல் அவன் அவர் காலிலே வந்து விழுந்தான்.
அபயந்தந்து பிழைத்துப்போ என்று அனுப்பி வைத்தார். அங்கே வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்று நிரூபித்து காட்டினார். அவர் பல தினுசில் வல்லவரானாலும் இங்கே மந்திரத்தில் வல்லவராக இருந்து மந்திர சக்தியாலேயே புல்லை ஆயுதமாக்கினார். சாக்ஷாத் பராசக்தியின் கடாட்ச சக்தியால் மன்மதனுக்கு பூவும் ஆயுதமாயிருக்கிறது. பஸ்மமான அவனுக்கு புனர்ஜீவனம் தந்ததே அந்த கடாட்சந்தான். அக்னி நேத்திரத்தால் பதி பஸ்மமாக்கி இருந்தாரே, அந்த சாம்பலை அவள் அமிர்த நேத்திரத்தால் பார்த்தாள். உடனே மன்மதனுக்கு உயிர் வந்து விட்டது. காமாட்சி என்ற பெயருக்கு ஒரு அர்த்தமே தன்னுடைய அக்ஷத்தால் கடாட்சத்தால் காமனை உண்டு பண்ணியவள் என்பதுதான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர. மகாபெரியவாச்சரணம்.